அற்புதம் அறியேனே.
பழையும் பிற பிறப்பிவை நினையாது மங்கையர் தம்மோடு விளங்க வாழிதழ் பெருவெள்ள தழுத்தினான் திருவேனை. குணங்களும் குறிகளும் இல்லா குணக்கடல் கோமலர் கோரி அணைந்து வந்தென்னை ஆண்டு கொண்டருளி அற்புதம் அறியேனே.
இப்பிறப்பினி இணைமலர் கொய்து நான் இயல்போடு தோதி தப்பிலாத பொன்கழல்களுக்கு உணர்ந்தடமுலையாதங்கள்
மலரடி காட்டி அப்பன் என்னை வந்தாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
பூசலாற்றின் குடல் உயிராயின இருவினையர் தேனை ஓசையால் உணர்வார்த்து உணர்வறியவன் உணர்வு தந்தொழியாக்கி பாசமானவை பட்டறுத்த உயர்ந்த தன் பரம்பெரும் கருணையால் ஆசை தீர்த்தடியாரடி கூட்டிய அற்புதம் அறியேனே.
கொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுதலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்தன் இணைந்தி திரிவேனை இச்சகதறி அயனும் எட்டாத தன் விரைமலர்கள் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
செல்லும் பிற பிறப்பிவை நினையாது செறிகுழலாதையும் பிரியும் கீழ்மையும் கெண்டையும் அங்கங்களும் நினைப்பேனே. இறைவன் எம்பிரான் எல்லை இல்லாத இணைமலர்கள் காட்டி அறிவு தந்தென்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
அறிவு தந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
அம்மா ஒன்பது எடுத்துலாமா? ஒன்பது எடுக்கலாமா?
ஆ ஒம்பது எத்தனை. அருள் தரு விசாலாட்சி உடனுறை அருள்மிகு உன் புன்னாகேஸ்வரர் பெருமான் திருவடிகள்.
பத்னாமா இருந்தாலும் எடுத்துருவாங்க என்ன பதிகம்.
ஒன்பதாம் திருமுறை. ஒம்பது ஆசிரியர் மொத்தம். எல்லாத்துலையும் ரெண்டு எத்துருமா.
ஆ இந்தம்மா எடுக்க போறேன். ஆ பார்வை எடு எடு.
திருச்சிற்றம்பலம். ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
சரிங்க.
திருச்சிற்றம்பலம். ஆ
தில்லை எம்பளம் மணி என்னங்குது?
ஒன்பதாம் திருமுறை. ஒளி வளர் விளக்கே மண் பாடுறீங்களா?
அவனா பாரூர் படம்.
பாடுங்க.
எடு எடுக்க போறீங்களாம்மா? பத்னா எடுக்க போறீங்க?
மணி ஆகல.
ரெண்டே கால் ரெண்டே கால்.
ஆ அப்போ முடிச்சிடலாம். ஒன்பதாம் திருமுறை பாடுங்க.
இல்லைம்மா, எட்டுல தான் எட்டுல திருப்பி
எட்டு முடிஞ்சிடுச்சு, ஒம்போதுக்கு வாங்க.
இது அவங்க எட்டுலேயே ஒன்று எடுக்க போறாங்க பார்வை.
சரி பாடுங்க.
அம்மா என்ன எடுக்க போறமா? அச்சோபதிமா எடுக்க போறா? அங்கதான் இருக்கோம் பாருங்க.
இந்த புஸ்தகம் இருக்கு.
அம்மா இந்த புது புஸ்தகமா எதுமா? புது புஸ்தகமா பைசா?
ஒன்பதாம் திருமுறையில வந்து ஒளிவளர் நானூத்தி ரெண்டாவது,
ஆய் போற்றி பாகம்.
அம்மா புது புஸ்தகம் பைசாமா?
நானூத்தி ரெண்டு.
இருமா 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 இருமா, அந்த இது எடுக்க போறாங்களா? இது எடுக்கிறதா எடுத்துக்கோ பாருங்க.
எடுக்கிறதா ஒளிவளர் விளக்கு.
இல்ல அவங்க எடுக்க போறாங்க.
திருவிசைப்பா திருமாளிகை தேவர். ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளிர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து வந்தாயே தொண்டமிழ் விளம்புமா விளம்பே இடரெடுதென்னை ஆண்டு கொண்டென்னுள் இருள் விளம்பர எரிந்தெழுந்த சுடர்மணி விளக்கின் உள்ஒளி விளங்கும் தூயனல் சோதியுள் சோதி அடர்
அடர்விடை பாகா அம்பல கூத்தா அயனொடு மாலடி.
அம்பல கூத்தா அயனொடு மாலரி.